ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்க அண்ணனுக்கான ஓட்டுக்கள் தாறுமாறா தெரிச்சு கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எங்க அண்ணன் தர்பூசணியா? இல்ல, நேத்து நைட்ல இருந்து எங்க அண்ணனுக்கு வர்ற ஓட்டுகளுக்கெல்லாம் காரணம் யாருன்னா கெமி அவர்கள். கெமி நேத்து நைட்டு பண்ண ஒரு சம்பவம் கெமிக்கு சப்போர்ட்டா வரும்னு நினைச்சு அவங்க பண்ணாங்க போல. ஆனா கெமிக்கு மிகப்பெரிய நெகட்டிவா வந்து நம்ம தர்பூசணி ஸ்டார் அவர்களுக்கு வேற லெவல்ல ஓட்டுகளை வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. நேத்து அன்அபிஷியல் போல்ல நீங்க பார்க்கும்போதே நம்ம திவாகர் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருந்தாங்க. ஓகேவா? முதல் இடத்துல ஆதிரை இருந்தாங்க. பட் இன்னைக்கு எங்க அண்ணன் முதல் இடத்துக்கு போயிட்டாப்ல. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போனது கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஓட்டுகள் டிஃபரெண்ட் எவ்வளவு தெரியுமோ? ஒரு பத்தாயிரம் ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல இருக்காப்ல. அந்த லெவலுக்கு எங்க அண்ணனுக்கு தாறுமாறான சப்போர்ட்டுகள் வந்துட்டு இருக்குது. ஸோ இங்க இருந்து நம்மளால ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. ஓகே, அவ்வளவுதான், சீசன் ஓவர், எங்க அண்ணன் தான் டைட்டில் வின்னர். ஸோ அவரை இதுக்கப்புறம் அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ இப்பவே நம்ம கப்பெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம் புதுவிதமா. லாஸ்ட் சீசன் தான் கொஞ்சம் பாவம் கல்லுல கப்பை செஞ்சு கொடுத்து நம்ம முத்துக்குமரனை ஏமாத்திட்டாங்க. இந்த வாட்டி நல்ல ஒரு பளபளக்கிற ஒரு மெட்டீரியல்ல எங்க அண்ணனுக்கு தர்பூசணி பருவத்துல ஒரு ஒரு டைட்டில் ரெடி பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். டிராஃபி எப்பவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம். அது அன்அஃபிஷியல் போல், சரியா? அஃபிஷியல் வந்து நைட்டு பார்க்கலாம், காலையில நம்ம அன்அஃபிஷியலை பத்தி பார்த்துடலாம். ஏன்னா வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்லை காய்ஸ். வீட்டுக்குள்ள வந்து தர்பூசணி அகாடமி போயிட்டு இருக்குது. தர்பூசணி அகாடமியில அண்ணன் வந்து நடிப்பு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எது ஏதோ பண்ணிட்டு இருக்காப்ல. அண்ணனுக்கு வந்து இப்போ ஒரு செகண்டுக்கு தான் நடிப்பே தெரியுது. ஏதாவது ஒரு படத்துல இருந்து ஒரு சீன் எடுக்கிறாப்ல, அதுல ஒரு செகண்ட் தான் அண்ணனுக்கே வருது, அதுக்கு மேல வரல. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு செகண்ட் நடிக்க சொன்னா அண்ணன் அதை நடிக்க மாட்டாப்ல, அண்ணனுக்கு வராது. அண்ணனுக்கு வர்ற ஒரு செகண்ட் நடிப்பு அவ்வளவுதான், நடிப்பு முடிஞ்சு. ஓகேவா? அதுதான் அண்ணனுக்கான நடிப்பா இருக்குது. அவர் வீட்டுக்குள்ள நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்காப்ல. பார்க்க முடியல ப்ரோ, என்னால சத்தியமா பார்க்க முடியல. அதனாலதான் ஓட் லிஸ்ட் பக்கம் வந்துட்டேன். ஸோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல திவாகர் அவர்கள் இருக்காங்க. எவ்வளவு ஓட்டுகள் தெரியுமா? ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகளை வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. அசைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். நீங்க இதுக்கப்புறம் யாரை இறக்கணும் சரி. என்ன நேத்து என்ன சொன்னீங்க? சபரி டைட்டில் வின்னரா? எங்க அண்ணனை தொட முடியுமா? இப்பவே எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் முதல் வாரத்துல இவ்வளவு ஓட்டுகளை வாங்குறாங்கன்னா அடுத்த வாரம் நினைச்சு பாருங்க ஒன்றரை லட்சம் ஓட்டுகள், அதுக்கு அடுத்த வாரம் நினைச்சு பாருங்க மூன்றரை லட்சம் ஓட்டுகள், அதுக்கு அடுத்த வாரம் நினைச்சு பாருங்க அஞ்சரை லட்சம் ஓட்டுகள். அசைக்க முடியாது. எங்க அண்ணனா இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாது. எங்க அண்ணன் அந்த ஒரு லெவலுக்கு போயிட்டாப்ல. பிக் பாஸ் டீமே எங்க அண்ணன் இருந்தா கண்டென்ட் எடுக்கணும் எங்க அண்ணன் தான் ப்ரோ. தர்பூசணி தான். இதுக்கப்புறம் தர்பூசணி சீசன் தான் நமக்கு. சாப்பிட்றோம், கொண்டாடுறோம், ஜாலியா இருக்கும் ப்ரோ. ஸோ அந்த வகையில் முதல் இடத்துல நம்ம தர்பூசணி இருக்காப்ல, ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். இரண்டாவது இடத்துல ஆதிரை அவர்கள் இருக்காங்க, ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள். உண்மையா சொல்றேன் ப்ரோ, ஆதிரை வந்து நிறைய இடங்கள்ல பேசுறது கரெக்டா இருக்கு. அதாவது யாரா அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஓவரா பண்ணாலோ இல்லை தப்பு பண்ணாலோ டக்குன்னு அந்த இடத்துல போயிட்டு அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி நீ இப்படி பண்ண தப்பு, இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு நேற்று கமாருதீனை பேசுனது அதெல்லாம் சூப்பர். ஏன்னா அந்த வீட்டில் யாருமே டக்குன்னு ஸ்டெப் எடுத்து கமாருதீன்ட்ட போயிட்டு நீ பேசுனது தப்பு, வார்த்தை விட்டுருக்க கூடாது, அப்படி திவாகரை பார்த்து துப்பி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே டக்குன்னு கேட்கல. ஆதிரை அவர்கள் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. ஆதிரை அவர்களை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு பயப்படாம ஸ்டாண்ட் எடுக்காங்க, சண்டைக்கு போறாங்க. ஏன் விஜய் பார்வை பத்தி நேற்று சொன்னாங்களே, இந்த வீட்டில் இருக்க நீ தகுதி இல்லை, இந்த வாரம் நீ வெளியே போயிருவ, ஏன்னா நீ நடிச்சிட்டு இருக்க, எல்லாரும் ஏமாத்துற, உன்னை சுத்தி இருக்க இந்த தர்பூசணி ஆகட்டும் கலையரசன் ஆகட்டும் அவங்களுக்கான ஃபேன்ஸ் எல்லாம் நீ திருட பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உடைச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஆதிரை அவர்கள் ஒரு போல்டான கேரக்டரா தர்றாங்க. இது முன்னாடியே நமக்கு தெரியும், நம்ம இதை முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஆதிரையை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. பட் இதுக்கப்புறம் டாஸ்க் வந்தால் இன்னும் கொஞ்சம் தெரியும் ஆதிரை இன்னும் எவ்வளோ எவ்வளோ டஃப்பாக ப்ளே பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல ஆதிரை அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல வியானா அவர்கள் ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். வியானா நேற்று ஒரு சண்டே போட்டாங்க ப்ரோ, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, நேற்று ஒரு சண்டே போட்டாங்க. பட் இன்னும் பார்க்கணும், இன்னும் எதிர்பார்க்கணும். முதல் வாரமே இவ்வளோ டல்லா இருந்தாலும் செட் ஆகாது, நீங்க நினைச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ போக போக நம்ம நம்மளோட இதை ஏற்றலாம், போக போக நம்ம யாருன்னு காமிக்கலாம், போக போக நம்ம சண்டை போடலாம்னா அதுக்கு இடையில இருக்க யாராவது ஒருத்தர் ட்ரெண்ட் ஆயிருவாங்க. அதான் நம்ம திவாகர் மாதிரி ஆட்களை சொல்கிறேன், எங்கள் அண்ணன் மாதிரி தண்ணி போல அங்கே எங்கேயுமா இருக்கும்போது அவங்க டக்குன்னு ட்ரெண்ட் ஆகி மேலே போயிடுவாங்க, நீங்கள் அப்புறம் மேலெல்லாம் வர முடியாது. ஸோ அதனால் வியானா அவர்கள் இன்னும் கொஞ்சம் இறங்கி கேம் ஆடணும். ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகளை வாங்கி மூணாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடத்துல இருக்கிறது பிரவீன் ராஜ். யாரு? பிரவீன் ராஜ் அவர்கள். ஸோ பிரவீன் ராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி மூவாயிரம் ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. ஸோ பிரவீன் ராஜ் கிட்ட ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. அவர் நினைச்சா நிறைய சண்டை போடலாம், ஆனால் பண்ண மாட்டேக்காரு. ஏன்னா ஏதாவது ஒரு சண்டை ஆரம்பிச்சிட்டாலும் அதில் போய் கடைசியில் மொக்கையை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வந்துட்டு அதை அந்த சண்டையை கரெக்டாக ஹேண்டில் பண்ண மாட்டேக்காரு. டப்பு டப்புன்னு கத்துறாரு, எதேதோ பண்ண ட்ரை பண்ணுறாரு, அவருக்கான ஸ்கில்ஸை நிறைய விஷயங்களை காமிக்க யோசிக்கிறாரு. பட் அது வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி கிளிக் ஆகலை அப்படிங்கிறத எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவரெல்லாம் எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்துருவாங்க ப்ரோ, ஒரு ஐம்பது நாள் ஐம்பது நாளுக்கு இடையில பிரவீன் ராஜெல்லாம் அசைக்கவே முடியாது. ஸோ அந்த வகையில் தான் இருக்காங்க. அடுத்ததா அப்சரா ஒரு முப்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கள். ஸோ அப்சரா பொறுத்த வரைக்கும் இன்னும் வெளியே வரணும். ஏன் அப்படி சொல்றேன்னா இந்த வீட்டுக்குள்ள இன்னும் நிறைய பேர் வந்து வெளியே வராமல் இருக்காங்க. அதனால அப்சரா வந்து தப்பிச்சுக்கலாம். பட் கொஞ்சம் டாஸ்க் அது இதுன்னு வந்து எல்லாருமே கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாலோ இல்லை வெளியே வர ஆரம்பிச்சிட்டாலோ அப்சரா வந்து ரொம்ப ஈஸியாக அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அந்த வகையில் அப்சரா இப்போவே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போவே ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் தன்னோட கருத்தை வைக்கணும், சண்டையை போடணும், அந்த மாதிரி விஷயங்களை பண்ணால் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். பட் எல்லாரோட கேரக்டரும் அப்படி இருக்காது இல்லை. ஏன்னா அவங்கள நான் கவனிச்ச வரைக்கும் அவங்க பேசுகிற விஷயத்தெல்லாம் பார்த்தா நீட்டாக பேசுகிறாங்க. ஆனால் இறங்கி சண்டை போட்டு அடித்து பிறண்டு உருள்ற மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. அதனால கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்குது கலையரசன் அவர்கள். ஆறாவது இடத்துல இருக்காப்புல ஒரு இருபத்தி ஆறாயிரம் ஓட்டுக்கள். கலையரசன் கலையரசன் தான் ப்ரோ, மாசு ப்ரோ. ஏன்னா எங்கள் அக்கா விஜே பார்வதியே சொல்லிட்டாங்க கலையரசன் தான் டைட்டில் வின்னர். ஏன்னா அவர் பண்ணியிருக்க விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது கலையரசன் மாசான ஒரு ஆள், அவர் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா விஜே பார்வதியே சொன்னதுனால எனக்கு தெரிஞ்சு கலையரசன் தான் டைட்டில் வின்னர் ஆவாங்க. ஆனால் ஏன் மக்கள் ஓட்டு போடலன்னு தெரில. ஏன் மக்களை நீங்கள் ஓட்டு போடல? விஜே பார்வதி அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள சொல்லிட்டாங்கல்ல கலையரசன் டைட்டில் வின்னர், அப்போ நீங்கள் ஓட்டுகள் போடணும்ல. அப்போ நீங்கள் வந்து ஏமாத்த ட்ரை பண்ணுறீங்க. எங்கள் அண்ணன் கலையரசனை பார்த்தா உங்களுக்குலாம் காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இறங்கி சம்பவம் செய்ய ஆரம்பிச்சா நீங்களாம் தாங்க மாட்டீங்க காய்ஸ், தாங்க மாட்டீங்க. நானே தாங்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கப்பா. ஸோ அந்த வகையில் கலையரசன் ஒரு இருபத்தாறாயிரம் ஓட்டுகளை வாங்கியிருக்காப்ல. அடுத்ததாக கடைசியாக பிரவீன் காந்தி. சி அவர் பேர் என்ன, ராஜீவ் காந்தியா பிரவீன் காந்தியா? ஏன்னா நேற்று எங்கள் அண்ணன் திடீர்னு கேமரால போய் ராஜு ராஜீவ் காந்தி அவர் தானே அப்படின்னு இருந்தாப்புல. அவரே பாவம் கன்ஃபியூஸ் ஆகி சுத்துறாப்புல. இந்த வீட்டுக்குள்ள முக்கால்வாசி பேர் கன்ஃபியூஸ் ஆகி தான் சுத்துறாங்க. ஒருத்தர் என்னன்னா விஜய பார்வதியா மாயாங்கிறாப்புல, இவருன்னா பிரவீன் காந்தியா ராஜீவ் காந்திங்காப்புல. அதுக்கப்புறம் இப்போ அரோராவை பார்த்து ஆரோ அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்றாப்புல. மொத்தத்தில் இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு அவங்க கூட இருக்க ஆட்களுக்கான பேரே தெரியல, மாத்தி மாத்தி நேற்று தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எவிக்ட் ஆக போறது பிரவீன் காந்தி தான். ஏன்னா பிரவீன் காந்திலேருந்து கண்டென்ட் வரல. இப்போ கலையரசன், அப்போ நீங்க என்ன ப்ரோ சொல்றீங்க கலையரசன்ட்ட கண்டென்ட் வருதான்னு கேட்டீங்கன்னா கலையரசன்ட்ட ஒரு கண்டென்ட் வருது ப்ரோ. இந்த பக்கம் இருந்து நம்ம திவாகரோ இல்லைன்னா விஜய பார்வதி இந்த ரெண்டு பேரும் என்ன பேசினாலும் நடுவில் இருந்து சிங் சக்கு சக்கு சிக்கு சிங்கு சக்கு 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 சக்குன்னு சிங்கியை போட்டு அடிக்காப்புல. ஆமாம்மா கரெக்டு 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 கரெக்டாக பேசுறியா அப்படின்ற மாதிரி சிங்கியை போட்டு அடிச்சு தள்ளிட்டு இருக்காப்புல நம்ம கலையரசன். அதனால இந்த வீட்டுக்குள்ள எல்லா வகையான ஆட்களும் வேணும் ப்ரோ. கொட்டடிக்க ஒரு ஆள் இருந்தா சிங்கி அடிக்க ஒரு ஆள் வேணும்ல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கலையரசன் இந்த வீட்டுக்குள்ள இருப்பாப்ல. அவர் எவ்வளோக்குள்ள சிங்கி அடிச்சுக்கிட்டே இருக்காப்லையோ அவ்வளோக்குள்ள சர்வே ஆவாப்ல. ஆனா அந்த சிங்கி பெருசா செல்லுபடி ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சா அவ்வளவுதான், ரெண்டு சிங்கி வெளியே போக வேண்டியதான். யாரு நம்ம பிரவீன் காந்தி ஆகட்டும் கலையரசன் ஆகட்டும் ரெண்டு பேரும் வெளியே போயிருவாங்க. இல்ல சிங்கிள் எவிக்ஷன்னா பிரவீன் காந்தி மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஆனால் டீமை நம்ப முடியாது ப்ரோ, கோளாறான டீம் ப்ரோ. தீபாவளி பரிசுகள் இருந்தாங்க, நாமினேஷன் ஃப்ரீ வச்சுக்கோங்கன்னு சொல்லி தூக்கி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா போன சீசனை பொறுத்த வரைக்கும் வாரம் வாரம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு நம்ம பயங்கரமாக சண்டை போட்டோம். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டீலர்ஸ் ரூம்ல இருக்கீங்களா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். கேப்டன் ஆகுறீங்களா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அப்புறம் வீட்டுக்குள்ள கதை சொல்றீங்களா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்னு மாதிரி வளைச்சு வளைச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அள்ளி வீசிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. ஸோ அந்த வகையில் ஏகப்பட்ட பேரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திரும்பியும் சொல்கிறேன் ப்ரோ, இந்த சீசனை இவங்க இப்படியே கொண்டு போனாங்கன்னா ரொம்ப ஈஸியாக கடைசி நேரங்களில் சபரிக்கு டைட்டிலை கொடுத்து சபரி தான் டைட்டில் வின்னர்னு அறிவிச்சுட்டு போயிடுவாங்க. இது அப்படி இது எனக்கு ஆக்சுவலாக நான் கவனிக்கும் போது கொஞ்சம் அப்படி தான் போகுது. சும்மா அந்த டம்மி போட்டியாளர்களை மாற்றி மாற்றி சண்டை போட வச்சு பேச வச்சு ஒரு கண்டென்ட்டை உருவாக்கிட்டு பின்னாடி நல்லவனா தெரிகிற சபரியை தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஈஸியாக டைட்டில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை காய்ஸ். எங்கள் அண்ணன் தர்பூசணி ஓட்டை பார்க்கும்போது எப்பட்றா அப்படின்னு தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே வர்ற முதல் நாள் வந்து மக்களே எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஆப்போசிட் பண்ணிட்டு இருந்தோம், இவரெல்லாம் எதுக்கு உள்ளே எடுத்து போட்டிருக்குன்னு. ஆனால் இப்போ மக்களே பாவம் திவாகர், இன்னசென்ட் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டு இருக்கோம். ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாவம் திவாகர். கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க.